பாதிக்கப்பட்டோர் கழகம். எல்லாரும் கேட்பாங்க, என்னடா அது பாதிக்கப்பட்டோர் கழகம், எதுல பாதிச்சிருக்கீங்க நீங்க அப்படின்னு. மொத்தமா அரசு துறையால், காவல்துறையால், நீதித்துறையால் பாதிக்கப்பட்டவங்க தான் எல்லா மக்களும். கிட்டத்தட்ட வந்து தொண்ணூத்தி அஞ்சு சதவீத மக்கள் நமது நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் மனநோயாளிகளுக்கும் மட்டும்தான் பிரச்சனையே இருக்காது. வேற எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத மனிதர்கள் இருக்க மாட்டாங்க. இதை முன்னிட்டு தான் எங்க ஐயா செந்தமிழ்களார், எங்களுடைய ஆசான் செந்தமிழ்களார் வந்து இந்த அமைப்புக்கு பாதிக்கப்பட்டோர் கழகம்னு சொல்லி பெயர் சூட்டினார். இந்த அமைப்பு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி மூணு காலகட்டத்திலாம் பாத்தீங்கன்னா சென்னையில வந்து ரொம்ப மிக பிரமாண்டமா வளர்ந்தது. சென்னையில இருக்கக்கூடிய பல பேர் வந்து இதுல ரொம்ப ஆர்வமா செயல்பட்டாங்க. அது காரணம் எங்களது ஆசான் வந்து சென்னையில் இருந்ததால. நாங்கெல்லாம் அருப்புக்கோட்டையில இருக்கோம். அப்பெல்லாம் வந்து பயண செலவு கூட எங்களுக்கு வழி இருக்காது. நான் வந்து சாதாரண ஒரு நெசவு தொழிலாளர் குடும்பத்தை சேர்ந்தவன். எனது கல்வி ஆறாவது வகுப்பு தான். ஆறாவது வகுப்பு படிச்சேன்னா வந்து இன்னைக்கு உங்க முன்னாடி சட்டத்தை பற்றின பயிற்சியை கொடுப்பதற்கு வந்திருக்கிறேன். இந்த பெருமைக்கு காரணமே வந்து எங்க ஐயா செந்தமிழ்களார் தான். எங்க ஐயா செந்தமிழ்களார் வந்து ஆறாவது வகுப்பு தான் படிச்சிருக்காரு. இதை விட ஒரு சிறப்பான விஷயம் சொல்றேன். அவர் வந்து போராட்டங்கள்ல அவர் கலந்துகிட்ட போராட்டங்கள்லாம் நெடியது, ரொம்ப நெடியது. இருந்தாலும் அவர் இடைவிடாம தொடர்ந்து போராடு போராடுவார். ஒவ்வொரு நிமிஷமும் போராட்ட சிந்தனை தான் இருக்கும். பத்திரிகையில ஒரு செய்தியை படிச்சுட்டா போதும், உடனே நீதிபதிக்கு கடிதம் எழுதிடுவார். உயர் நீதிமன்ற நீதிபதி, மாவட்ட நீதிபதி, லோக்கல் எந்த சரௌண்டிங்ல குற்றம் நடந்திருக்கோ அந்த பகுதியில இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு, காவல் நிலையங்களுக்கு கடிதம் எழுதுவதையே வழக்கமான பணியாக கொண்டு இருந்தார். அவருக்கும் இப்ப நம்ம ஐயா வந்து காட்டினாரே, ஊனமுற்றவர், காது வந்து அவருக்கும் கேட்காது. எங்க ஐயாவுக்கும் எங்க ஐயாவுக்கும் காது கேட்காது. ஸோ மிஷினும் வந்து மாட்டிக்க மாட்டாரு. அவர் மிஷின் மாட்டிக்காம போய் கூட்டு போறாங்க போலீஸ்காரங்க அப்படின்னா அவங்க சொல்றது இவருக்கு காதுலயே கேட்காது. ஆனா இவர் சொல்றதை மட்டும் அவங்க கேட்டே தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கி வச்சிருப்பாரு. ஏன்னா இவர் பேசுறது பூரா சட்டம் தான், சட்டத்தை தவிர வேற எதுவும் பேச மாட்டார். அப்படி என்னங்க சட்டம், சட்டம்னா என்னங்க அவ்வளவு அவ்வளவு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ஒரு மிகைப்படுத்தி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கு. சட்டம்னா என்னங்க?
சட்டம் சட்டம்னு உடனே எல்லாருமே ஒரு ஒரு மாதிரியா இருக்கும். அது ஒரு பெரிய விஷயம். அதெல்லாம் யாருமே பக்கத்திலே போய் நெருங்கிட முடியாது. அது ஒரு இருட்டறை அப்படியெல்லாம் வந்து புழுகிட்டு இருப்பாங்க. எங்க ஐயா சொல்வாரு, ரொம்ப எளிமையா சொல்வார், சட்டம் ஒரு வெளிச்சமான அறை. அந்த வெளிச்சமான அறையில ஒவ்வொரு மனிதனும் சிறிய சட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சட்டங்கள் கட்டினா போதும், எல்லாருமே வந்து நீதிமன்றத்துல போய் வாதாட முடியும் அப்படிங்கிற. அது எப்படி முடியும்? அதுதான் வந்து உண்மையும் கூட. எப்படின்னு கேட்டீங்கன்னா, மனிதனுடைய வாழ்வியல் நெறிமுறை தான் சட்டம். மனுஷன் ஒரு ஒரு மனிதன் வந்து பிறந்ததுல இருந்து இறக்கிறது வரைக்கும் ஒவ்வொரு சூழலையும் அவன் வந்து சட்டப்படி தான் வாழ்றான். மனிதன் மட்டும், மனிதனுக்கு வாழ்கின்ற மனிதனுக்கு மட்டும்தான் சட்டமா? மற்றவங்களுக்குலாம் இல்லையா? எல்லாத்துக்குமே சட்டம் தாங்க. குற்றவியல் நீதிமன்றத்தை குற்ற விசாரணை நடைமுறை சட்டம் அப்படிங்கிற சட்டம் தான் ஆளுது. அதே போல ஒவ்வொரு நீதிமன்றத்துக்கும் உரிமைகள் நீதிமன்றத்துக்கு உரிமைகள் விசாரணை முறை சட்டம், அதே போல நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு, அதே போல காவல்துறைக்கு police standing order, P S O police standing order, காவல் நிலை ஆணை அப்படிங்கிற இந்த சட்டங்கள் தான் ஒவ்வொரு அலுவலகத்தையும் ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. ஒவ்வொரு அலுவலகத்துக்குள்ளேயும் இந்த விதிமுறைகள் தான் பின்பற்றப்படுது. அதை பின்பற்றாங்களா இல்லையா அப்படின்னு பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. பொதுமக்களாகிய நாம தான் வந்து அதை நுகர்றோம். அப்படிப்பட்ட நாம இது ஒன்னொன்னையும் நம்ம வந்து பார்க்கிறோமா? அந்த கவனத்தை நாம வந்து கொள்ள வேண்டியது. வருவாய்த்துறையில நீங்க பாத்தீங்கன்னா கூட்டம் அங்கதான் ரொம்ப ஓவரான கூட்டம். பட்டா பெயர் மாற்றம், இன்னும் அவங்களுக்கு தேவையான ஒவ்வொரு அரசு நல திட்ட உதவிகளையும் கேட்டு பொதுமக்கள் அனுதினமும் படையெடுத்து போய்கிட்டு இருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா collector office, tahsildar office, R D O office, இந்த இடங்கள் எல்லாம் போனா பாத்தீங்கன்னா கூட்டம் மொச்சிட்டு கிடக்கும் ஈ மாதிரி. அப்படி ஈ மாதிரி மொச்சிட்டு இருக்கிற கூட்டம் எல்லாம் என்னைக்குங்க வந்து குறை இல்லாம இருக்க போறாங்க? எப்படிங்க அவங்களெல்லாம் மாற்ற முடியும்? முடியுமா அது? இந்த கேள்வி எல்லார்கிட்டையும் இருக்கு. அந்த கேள்விக்கு விடை சொல்வதற்காக தான் எங்கள் பாதிக்கப்பட்டோர் கழகம் நுட்பமாக ஒவ்வொரு சட்டங்களையும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கு. வருவாய் நிலையாணை அப்படின்னு சொல்லிட்டு ரெவென்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர். இந்த ரெவென்யூ ஸ்டாண்டிங் ஆர்டரை அது வந்து ஒரு நாலு தொகுதி இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு இரண்டாயிரம் பக்கங்கள் இருக்கும், குறையாம இருக்கும். அந்த இரண்டாயிரம் பக்கங்கள்ல இருக்கக்கூடிய நூலை முழுமையாக நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வருவாய்த்துறையவே ஆட்டி வைக்கலாம்.
இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள்ல பெரும்பாலான மக்களுக்கு சிவில் தாவா இல்லாத மக்களே இருக்க மாட்டாங்க. அவன் சொத்தை பத்தி இல்லைன்னா கூட பாத்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல்ல கூட தகராறு இருக்கும். அதுவும் ஒரு சிவில் தாவா தான். குறிப்பா சொல்றேன். இப்ப இந்த மாதிரி வந்து பிரச்சனையோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் வந்து மக்களுக்காக தான் எங்க பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு அமைப்பை நாங்கள் வந்து உருவாக்கி இருக்கிறோம். இதுல சட்டங்களை வந்து கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு நிலையில.